Hi friends, Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒரு புடவையில ப்ளவுஸ் வெட்டி லைனிங் கொடுத்து ரவுண்டு நெக் வச்சு தான் நம்ம வெட்ட போகிறோம். அதனால இன்னைக்கு நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் வெட்டலாம் வாங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பார்டர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா கோல்டு கலர் அந்த ஜருகை கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த டிசைன் பாருங்க நல்லா இருக்கு. இது புடவை ஃபுல்லாக அந்த பூ கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து முந்தி வந்து பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த புட்டாலாம் வந்து நல்லா அழகாகவே இருக்குது. நான் ப்ளவுஸை தச்சுட்டு உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டுறேன். பாருங்க, இதாங்க புடவைக்கான பார்டரும் முந்தானையும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து இதில் வெட்டி எடுத்துட்டோம். எப்படி தைக்கணும்னு சொல்கிறேன். இப்போ ஷோல்டர்ல இருந்து உயரம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து தச்சு முடிய 14 இன்ச்சு இருக்குது. இந்த பாருங்க 14 இருக்குது. நம்ம ப்ளவுஸில் வந்து பார்டர் இருக்குது மெயின் கிளாத்தில், அதனால நம்ம இந்த அளவு வச்சுக்கலாம். அப்போ நம்ம எத்தனை இன்ச்சு அளவு வைக்கிறோம்? 16 இன்ச்சு அளவு வச்சோம்னா தான் பட்டி மடிக்கிறதுக்கும் அதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம மார்க் போட்டுக்கிறோம். அதே மாதிரி கையோட அளவு பார்த்தீங்கன்னா தச்சு முடிய பாருங்க 9.5 இருக்குது. நம்ம வந்து இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்ம வச்சிருக்கோம், லூஸாக நம்ம பிடிச்சிக்கலான்ட்டு. அப்புறம் ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா தச்சு முடிஞ்ச நம்மளுக்கு 2.5 இருக்குது. நம்ம வந்து 3 இன்ச்சு வச்சு தான் நம்ம வெட்டணும். பாருங்க 2.5 இருக்குது. அதுக்கப்புறம் கழுத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு அப்படியே ரவுண்ட் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக 12 வருது. 40 இன்ச்சு சுற்றளவுக்கு 12 வருது. இப்போ நம்ம வந்து அளவு எடுத்துக்கிறோம். அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல வந்து இது வந்து நம்ம பிளவுஸ் கழுத்தினுடைய கரெக்டான அளவு இது. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்குவோம், இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். தையலுக்கு 1/4 இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் தையலுக்கு 1/4 இன்ச்சு. அப்புறம் ரவுண்டு நெக்கு, ரவுண்டுக்கு வந்து பேக்கில் ரவுண்டு நெக்குக்காக இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் இது வந்து பிளவுஸ் ஆனால் இடுப்பு உயரம், இதுக்கு தச்சு பெரட்டுறதுக்கு பார்டர் இருக்கிறதுனால தச்சு பெரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கையோட அளவு, கையோட அளவுல வந்து நம்ம ஷோல்டர்ல இருந்து அளவு எடுத்தா நல்லா இழுத்து வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் தையல் விட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து பிளவுஸை அளவு பிளவுஸை கையில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம படம் போட்டுக்கிறோம். கழுத்தோட அளவு 8 இன்ச்சு. கையோட அளவுக்கு வந்து நம்ம ஷோல்டர்ல இருந்து அளவு எடுத்து 6 இன்ச்சு வச்சுக்கிறோம். 6 7 கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தையலையும் சேர்த்து அளவு எடுத்துருக்கோம். அந்த கோடு போட்டுருக்கோம் இல்லையா, ஷோல்டர் கோடு, அதையும் சேர்த்து வச்சிருக்கோம். 7 இன்ச்சுக்கு ஒரு லைன் கொடுத்துக்கிறோம். நம்மளுக்கு இதுதான் நம்மளுக்கு மெயினான அளவு. நம்மளுக்கு அளவு பிளவுஸினுடைய அளவு இதோட முடிஞ்சுச்சு. இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்க கிளாத் வந்து தையலுக்காக நம்ம விட்டுருக்கோம். நான் வந்து எப்பயும் லைனிங் கிளாத்துக்கும் போது என்ன செய்வேன், இந்த கழுத்து பக்கத்தை வந்து நான் லைனிங் ஒட்டிக்கிட்டு தான் வெட்டுவேன். அதுக்காக நம்ம 1 இன்ச்சு இப்படி கிராஸ் மார்க் மட்டும் போட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் 1 இன்ச்சு கையோட அளவுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஷோல்டர்ல இருந்து இறக்கம், இடுப்பு இறக்கம், பாடி சுற்றளவு, கழுத்து, கையோட ஆம்கோல் அளவு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம்.
இப்போ பின்பக்க அளவு நம்ம எடுத்துட்டோம். இப்போ பின்பக்க அளவு நம்ம வந்து லைனிங் வெட்டணும் இல்லையா, அதில் மெயின் கிளாத் எடுத்து நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ அதை வந்து பாருங்கள், கரெக்டாக நம்ம போட்டுக்கிட்டோம். இந்த அளவு வந்து நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட் போட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்காக இதோட சேர்த்து நம்ம இதை எடுக்கும்போது இப்போ வந்து பாருங்கள், நான் மடித்து போட்டுக்கிட்டேன். பார்டர் இருக்குன்னா நம்ம எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு தான் வெட்டியிருக்கோம். இப்போ நம்ம வந்து வெட்டிக்கிறோம். இது மாதிரி வெட்டிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஏன்னா இந்த தையலுக்காக தச்சு நம்ம பிசுறு இல்லாமல் பெரட்டுறது இது, அதுக்காக இப்படி வச்சுக்குவோம். இப்போ நம்ம பின்பக்க அளவு எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம தைக்கும்போது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம பின்பக்கத்துக்கு கழுத்துக்கு டிசைன் வைக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம ரெடிமேடாகவே வாங்கிக்கிட்டோம். இந்த லேஸு வாங்கி, இந்த கல் லேஸ் வாங்கி இப்போ தச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஆரி ஒர்க் மாதிரியே இருக்கும். அதனால நான் கழுத்து தச்சுட்டேன்.